Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு அருமையான Sweet Recipe. இப்போ மழை பெஞ்சிட்ருக்கிற நேரத்துக்கு நம்ம டக்குன்னு ஸ்வீட் சாப்பிடணும் போல் ஆசையாக இருந்துச்சுன்னா வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம உடனடியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான். thengai இருந்தால் போதும், நம்ம 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல thengai நல்லா ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் ஒரு ஏலக்காய் சின்ன சின்ன பீஸாக நறுக்கி சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்த கப்புலேயே அரை கப்பு அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து வலுவலுன்னு அரைச்சிருங்க. இந்த அளவுக்கு நல்லா வலுவலுன்னு இருக்கட்டும். நல்லா கடாயை காய வச்சுட்டு 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு, டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அதிக நெய் வேண்டாம். சேர்த்துட்டு ஒரு 5 முந்திரி பருப்பை நான் ஒடிச்சு வச்சுருக்கேன். அதோடு சேர்த்து கொஞ்சோண்டு thengai துண்டுகள் அதையும் நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து தனியாக தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். 5 நிமிஷம்தான் போதும், டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். நம்ம ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருக்கும் பொழுது நம்ம கடையில் போய் வாங்கணும்னு அவசியமே கிடையாது. இது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வறுபட்ட உடனே தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா கலர் மாறணும். கலர் லேசாக மாறினா போதும். கோல்டன் ப்ரௌன் வரணும்னு அவசியம் கிடையாது. தனியாக தட்டில் எடுத்து வச்சுட்டு அந்த நெய்யை வடிக்க வேண்டாம். அதே நெய்யிலேயே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா மிக்சி ஜாரில், அதை சேர்த்துக்கோங்க. அந்த thengai கலவையை சேர்த்துட்டு கைவிடாமல் கிளறுனீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது. டக்குன்னு உங்களுக்கு அல்வா சுருண்டு வந்துடும். மேற்படி உங்களுக்கு நெய் தேவைப்பட்டால் மட்டும் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி நெய் தேவைப்படாது. நெய் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி வேண்டாம். எனக்கு நெய் தேவைப்படலை, ஊற்றின நெய்யே எனக்கு போதும். நல்லா பார்த்தீங்களா நெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா சுருண்டு வர்ற மாதிரி இருக்கும் பொழுது நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா தேங்காவும் முந்திரி பருப்பும், அதை சேர்த்துருங்க. அதையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் கிளறுனா போதும்.
இது பார்த்திங்களா, நெய்யெல்லாம் நல்லா வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் பதம், போதும். இந்த அளவு இருந்தால் போதும். அருமையான thengai thirattupal தயாராகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஆற ஆற சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.